ஸ்கூலு.
ஆ.
அதில் நாங்கள் படிச்சிருந்து சில பேர் அமெரிக்காவில் இருக்கிறாங்க, சில பேர் சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கிறாங்க, சில பேர் வெளி பல ஊர்களில் இருக்கிறாங்க.
ஆ. ஆ.
இப்போ நான் இந்த இடத்துல பார்க்கும்போது நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன்.
ஆ.
இங்கே இவர் மிஸ்டர் பேர் என்னங்க? மிஸ்டர் சார்லஸ். அவர் வந்து அவர் இந்த சாயங்காலத்தில் இந்த பசங்க வந்து சில பசங்க வந்து இந்த மதுபானம் அது இது அருந்துறாங்க.
இவர் இங்க என்னங்க ஐயா பண்றாரு? ஆ. ஆ. யாரும் உள்ள யாரும் வராத அளவுக்கு ஒரு பாதுகாப்பா.
வராத அளவுக்கு இவர் பாதுகாப்பாக இருக்கிறாரு.
சூப்
எல்லாரும் நல்லா படிப்போம்.
ஆ.
நல்ல பேர் வாங்கணும், நல்லா படிப்பேன்னு சொல்லுங்க.
நல்ல பேரு வாங்குவோம், நல்லா படிப்போம்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salemmani. இப்போ நான் ஆக்சுவலாக எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலுக்கு ஒன்று வந்திருக்கேன். சிஎஸ்ஐ தொடக்கப்பள்ளி ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். இந்த ஸ்கூலை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். ஐயா வாங்க ஐயா.
வணக்கம் வணக்கம் மிஸ்டர் மணி.
ஐயா உங்கள் பேரை சொல்லுங்க ஐயா.
வணக்கம். என் பேர் பெர்னார்ட் ஜான் ஐயா.
பெர்டான் சான். அங்கே சொல்லுங்க ஐயா.
பெர்னார்ட் ஜான். நான் பெர்னார்ட் ஜான்.
ஆ.
இந்த ஸ்கூலில் நான் சொல்லுங்க ஐயா சொல்லுங்க ஐயா சொல்லுங்க ஐயா.
ஐயா இன்னொரு விஷயம் இங்க வாங்க. இங்கே வாங்க என் பக்கத்தில் வாங்க.
ஆ
ஐயா நான் உங்கள் இந்த ஸ்கூலில் நீங்களும் படிச்சீங்கன்னு கேள்விப்பட்டு தான் ஐயா வந்தேன்.
ஆ சரிங்க. ரொம்ப நல்லது.
ஆமாங்க ஐயா.
அதே போல் நான் இந்த ஸ்கூலில் படித்தேன். நான் இந்த இதுக்கு முன்னாடி வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது பாருங்கள், உதகமண்டலம் நகராட்சின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க ஐயா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் பிறக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பிறக்கும்போது அந்த ஹாஸ்பிட்டலில் தான் நான் பிறந்தேன்.
ஆ.
ரொம்ப பெருமையான அந்த ஹாஸ்பிட்டலு.
ம்.
அந்த இடத்துல நல்ல பிரசவம் பார்க்கறதுல ஒன்றா நம்பராக இருந்தது ஒரு காலத்தில். இந்த காந்தல் பகுதியில் எல்லாருக்கும் சௌ சௌரியமாக இருந்தது.
ஆ.
அதுக்கடுத்தது நான் பிறந்து வளர்ந்து முடிஞ்ச பின்னாடி இந்த ஸ்கூலில் வந்து ஆயிரத்தி ஐயா ஐயா நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வந்து ஒன்றாம் கிளாஸு படிக்க வச்சேன் வச்சேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ரெண்டில் நான் இந்த ஸ்கூலில் ஒன்றாம் வகுப்பு ப ப- படிக்கிறதுக்கு ச- ச- இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் வருஷம் கட்டியிருக்கிறாங்க ஐயா.
ஆ. ஐயா அதாவது இந்த ஸ்கூல்ல நீங்க எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி படிச்சீங்க? ஆயிரத்தி ரெண்டுல ஆ. ஒன்னாவது படிச்சீங்க. அப்படின்னா இது எப்ப கட்டியிருப்பாங்க? ஆ.
அது வந்து சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே கட்டியிருக்கிறாங்க.
சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே.
முன்னாடியே கட்டியிருக்கிறாங்க. அது வந்து மிஸ்டர் ராபர்ட் ரெவரண்ட்.
ஆ. ஆ.
அது ரெவரண்ட்ன்றது எங்களுடைய இதில் சர்ச் ஃபாதரு.
ஆ.
அவர் வந்து அந்த இதுக்கு அந்த காலத்தில் பிரிட்டிஷ் டைம்லேயே என்னமோ கட்டியிருக்கிறாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாவது வருஷம் கட்டியிருக்கிறாங்க ஐயா.
ஆ. ஓகேங்க.
அந்த டைமில் வந்து இது ஃபஸ்ட்டு இதே ஆஃபீஸ் தான் இது.
ம். ஆ.
இதே த இப்படியே தான் இருந்தது.
ஆ.
அந்த டைமில் வந்து அஹ், ஒன்றாம் கிளாஸு ஏபின்ட்டு இருந்துச்சு.
ஆ.
அதே போல் அஞ்சாம் கிளாஸ் அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் ஏபின்ட்டு தான் இருந்துச்சு.
ம்.
அந்த டைமில் ஒரு ஆயிரம் பேர் இல்லாட்டி த- தொள்ளாயிரம் பேர் நான் படிச்சுட்டு இருந்தோம்.
ம்.
ஒரு நல்ல ஒழுக்கமான ஒரு சிஎஸ்ஐ ஸ்கூலாக இருந்துச்சு.
ஸ்கூல்.
நல்ல மிஷினரி.
அப்ப எத்தனை பேருங்க ஐயா வந்தாங்க?
ஐயா அந்த நேரத்தில் ஒம்பது நூறு பேர் இருந்தாங்க.
ஒன்பது நூறு பேர் இருந்தாங்க.
ஒம்பது நூறு பேர் இருந்தாங்க, இல்லாட்டி ஆயிரம் பேர் இருப்பாங்க.
ஆனா இந்த ஸ்கூல்ல வந்து அந்த காலத்தில் படித்தவங்கலாம் நிறைய பே
ஐயா நிறைய கொஞ்சம் பேர் டாக்டராக இருக்கிறாங்க.
நீங்கள் இதில் எத்தனை வருஷங்க ஐயா படிச்சீங்க?
ஐ- ஐயா, நான் தான் அஞ்சு வருஷம் நான் படித்தேன் ஐயா நான் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படித்தேன் நான் நான் மாறிட்டேன் அது அதுக்கு பின்னாடி இங்கே வந்து இப்போ ஃபஸ்ட்டு நான் படிக்கும்போது மிஸ்டர் சாமுவேல்னு சொல்லிட்டு ஹெட்மாஸ்டர் இருந்தார்.
அஞ்சாவது வரலும் படிச்சீங்க. அதுக்கப்புறம் வேறு ஸ்கூல் மாறிக்கிட்டீங்க. ஓகேங்க. ம். ஆ.
அதுக்கு அடுத்தது வந்து அவர் இருக்கும்போது தான் அதுக்கு முன்னாடி நாங்கள் கிளம்பிட்டோம்.
ம்.
நான் படிக்கும் பொழுது ஒன்றாம் கிளாஸ் படிக்கும் பொழுது எனக்கு டீச்சர் வந்து சம்பூர்ணம் டீச்சருன்ட்டு ஒருத்தர் இருந்தாங்க.
ஆ.
அவங்க தான் என்னுடைய கையை பிடிச்சு எழுதுனாங்க.
ஆ.
எழுதி கொடுத்தாங்க. அந்த ஒரு ஆசீர்வாதம் இருக்குது. அதே போல் மதிய உணவு கொடுக்கும் பொழுது தவமணி டீச்சருன்ட்டு ஒருத்தர் இருந்தாங்க.
ம் ஆ. ஆ.
அந்த தவமணி டீச்சர் வந்து எங்களுக்கெல்லாம் மத்தியானம் வந்து களி அஹ், வ- பண்ணி ம- மதிய உணவு தருவாங்க சோறு தருவாங்க ரொம்ப அருமையாக இருக்கும் எங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பான ஸ்கூலு அதில் நாங்கள் படிச்சிருந்தது சில பேர் அமெரிக்காவில் இருக்கிறாங்க சில பேர் சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிறாங்க சில பேர் வேறு பல ஊர்களில் இருக்கிறாங்க இப்போ நான் இந்த இடத்துல பார்க்கும்போது நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன் இங்கே இவர் மிஸ்டர் பேர் என்னங்க மிஸ்டர் சார்லஸ் அவர் வந்து அவர் இந்த சாயங்காலத்தில் இந்த பசங்க வந்து சில பசங்க வந்து இந்த மதுபானம் அது இது அருந்துறாங்க வராத அளவுக்கு இவர் பாதுகாப்பாக இருக்கிறாரு இது,
ஆ ஆ. அப்போல்லாம் ஆ. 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 இவர் இங்கே என்னங்க ஐயா பண்ணுறாரு ஆ. ஆ. யாரும் உள்ள யாரும் வராத அளவுக்கு ஒரு பாதுகாப்பா சூப்பருங்க ஐயா ஐயா இன்னொரு கேள்விங்க ஐயா இங்கே எத்தனை ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க ஐயா?
சொல்லுங்க ஐயா. இப்போ தற்காலமா இந்த இடத்துல பதினஞ்சு குழந்தைங்க தான் படிக்கிறாங்க ஐயா.
பதினஞ்சு குழந்தைங்க.
ஏன்னா இந்த இடத்துல இந்த மெயின்டெனன்ஸ் இருக்கணும்.
ஆ, பார்த்தாலே தெரியுதுங்க ஐயா.
இதுக்கு வந்து ஆ,
இப்போ கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேலே இருக்குங்களா ஐயா கட்டி?
ஐயா இப்போ வந்து நாற்பத்தி நாலுன்ட்டு போட்டாங்க கூட என்னுடைய கணக்கு பிரகாரம் பாட்டும் எண்பது வருஷம் பக்கம் ஆகுது ஐயா.
ஆ. ஆ.
எண்பது வருஷம் பக்கம் எண்பது எண்பத்தஞ்சு வருஷம் பக்கம் ஆகுது ஐயா.
எண்பது வருஷம். இவ்வளோதான் ஸ்கூலுங்களா ஐயா?
ஆமா இதுதான் ஐயா நல்ல கிரவுண்ட் இருக்குது ஐயா.
இன்னும் நிறைய இடம் இருக்குங்க போல ஐயா.
அது வந்து இந்த ஸ்கூல் ஆர்கனைசர் யார் இருக்கிறாங்க அவங்க ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுக்கணும். அவங்க எடுத்து இந்த ஸ்கூல் ஒரு எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நான் தாராளமாக பண்ணலாம் இங்கே பெரிய கிரவுண்ட் இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
பெரிய கிரவுண்ட் இருக்குது.
ஆ.
டீச்சர்ஸுங்களும் இருக்கிறாங்க.
ஆ.
அது வந்து இந்த மேலாளருங்க சில கவர்மெண்ட் கொஞ்சம் உதவி பண்ணாலும் ரொம்ப நல்லா இருக்கும் அஹ் பாருங்களேன் இந்த ஸ்கூலுடைய மேலே ரூஃபு ஏன்னா ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கூரை இருக்குது.
ஆ. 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 ம். ம்.
அந்த கூரை அது போல இந்த படிக்கிற பி- பிள்ளைங்களுக்கும் சில கு- கூரை இருக்குது
அதாவது வந்து இந்த இடம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பராமரித்து கொஞ்சம் நல்லா நிறைய டெவலப் பண்ணி இன்னும் கட்டடங்கள்லாம் கட்டி அஞ்சாம் கிளாஸ் வரலும் இப்போ இருக்குங்களா ஐயா?
ஆ, அது இப்போ எட்டாம் கிளாஸ் வரையும் இல்லாட்டி பத்தாம் கிளாஸ் வரைக்கும் பண்ணலாம் இதை கொண்டு வரலாம் நல்ல சௌகரியமான இருக்குது.
கொண்டு வரலாம். இன்னும் கொஞ்சம் எல்லாம்
பின்னாடியும் சௌகரியமா இருக்குது. இதுக்கு மேல இது ட- ர- ரெண்டு டபுள் டபுள் ஃப்ளோர்
ஆ அங்கே பார்த்து சொல்லுங்க ஐயா. அதாவது ஐயா என்ன சொல்ல வர்றாருனாக்கா இந்த ஸ்கூல் வந்து இப்போ அஞ்சாவது வரலும் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கவர்மெண்ட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணி இந்த இடத்த கொஞ்சம் பராமரித்து இன்னும் கட்டடங்கள்லாம் கொண்டு வந்து டீச்சர்ஸு எல்லாம் கொண்டு வந்து நல்லா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி கொஞ்சம் நல்லா டெவலப்மெண்ட் பண்ணாக்கா ஆஹ், இன்னும் நிறைய நீங்கள் எத்தனை பேர் இருக்காங்க ஐயா?
இப்போ ஒரு பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க ஐயா.
ஆ பதினஞ்சு பேருங்கிறது முந்நூறு பேரை கூட மாறலாம் இந்த கவர்மெண்ட் கையில் தான் இருக்குது ஐயா சொல்லுங்க ஐயா.
அ- அது இது அது- அதுதான் இந்த ஸ்கூலுடைய நிலைமையை பார்த்தா அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
ம்.
சில உபகாரங்கள் செஞ்சாக்கா இந்த இடத்துல பத்தாம் கிளாஸ் வரைக்கும் ப படிக்கிறதுக்கு நல்ல இடம் இருக்குது.
கண்டிப்பாங்க ஐயா.
நல்ல பில்டிங் ஹையாகவும் கட்டலாம்.
ம்.
இதுதான் கவர்மெண்ட்டுடைய இது. அதே போல் இந்த சிஎஸ்ஐக்கு சம்மந்தப்பட்டவங்க அவங்களும் ஒத்துழைக்கணும்.
ஆ.
இதுதான் இப்போ பாருங்க டீச்சர்ஸ் இப்போ இருக்கிறது அந்த ம- மத்தியானம் உணவு பண்ணி தராங்க அந்த அம்மா.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆ. ஆ ம் ம்.
அவங்க டீச்சராக இருக்கிறாங்க. இந்த ஸ்கூலில் குழந்தைங்கள பார்த்துக்கிறாங்க.
ம் ம்.
இந்த பதினஞ்சு குழந்தைங்க தான் இருக்குது ஐயா.
ம்.
இதுதான் இந்த ஒ- இது இவர் யார் தெரியுமா?
எல்லாரும் நல்லா படிக்கணும் சரிங்களா?
இவர் வந்து நடிகர். எப்படின்னாக்கா இந்த மீன்ஸ் இந்த டி- யூடியூப்ல எல்லாம் ஆஹ், சேலத்து மணின்னு வாங்க. அப்போ அவர் காமெடி எல்லாம் போடுவார் இவர். அப்போ இன்னைக்கு வந்து இந்த ம- செய்தியை கொடுக்குறாருனாக்கா ஒரு நோக்கத்தோட தான் கொடுத்துருக்குறாரு இவரு. உங்களை எல்லாம் டிவியில் வருவீங்க. டேய் தம்பி நேரா பாருங்க. அப்போ உன் ஃபோட்டோ கூட டிவியில் வரும்
எல்லாரும் நல்லா படிப்பேன்னு கத்தி சொல்லுங்க.
எல்லாரும் நல்லா படிப்போம்.
ஆ
நல்ல பேர் வாங்கணும், நல்லா படிப்பேன்னு சொல்லுங்க.
நல்ல பேரு வாங்குவோம் நல்லா படிப்போம்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஓகே.
வரும் டிவியில் வரும்போது நான் கு- சொல்கிறேன் நான் ஓகே.